செப்டம்பர் 5, 2025. தங்கம் நாள் விளக்கப்பட பகுப்பாய்வு. தங்கம் கிளாசிக் வாங்கும் சமிக்ஞையை நோக்கியுள்ளது, ஆனால் டைமண்ட் எதிர்ப்பை எதிர்கொள்கிறது. தங்கத்தின் திறப்பு விலை OP 3546 ஆகவும், நடுத்தர நிலை விலை MLP 3554 ஆகவும், பிவோட் 1 ஆனது 3549 ஆகவும் உள்ளது. KSI மற்றும் KCX இரண்டும் காலை நிலையில் உள்ளன. தங்கம் பிவோட் 1 மற்றும் க்கு மேலாக வணிகம் செய்ய முடிந்தால், அது ஒரு கிளாசிக் வாங்கும் சமிக்ஞையை தூண்டும். இது KCB நோக்கி 3562 வரை சாத்தியமான ஏற்றத்தை கொண்டுள்ளது. வணிகர்கள் 3559 இல் ஒரு 4- டைமண்ட் வரியின் இருப்பை கவனிக்க வேண்டும். இது கவனிக்க வேண்டிய முக்கியமான எதிர்ப்பாக உள்ளது. கீழ் நோக்கிய நிலையில் தங்கம் க்கு கீழே சரிந்தால், கவனிக்க வேண்டிய முதல் நிலை 3511 ஆகும். அதே நேரத்தில் பிவோட் 2 ஆனது 3496 இல் ஒரு முக்கிய ஆதரவு நிலையாக செயல்படும். தகவல் தெரிவிப்பு: இந்த பகுப்பாய்வு தகவல் நோக்கங்களுக்காக மட்டுமே மற்றும் நிதி ஆலோசனையை கொண்டிருக்கவில்லை.